அவர்கள் அவர்களை நான் நபியாக ஏற்றுக்கொள்வேன் என்பதை உண்மைப்படுத்தினார்கள் என்று வரலாறு சொல்லுகிறது. ஒரு சில மக்கள் இப்படியும் சொல்லுகிறார்கள், ஒரு சில அறிஞர்கள் இப்படியும் சொல்லுகிறார்கள். யஹ்யா நபி அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களின் தாயார் சொல்வார்களாம், மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடத்துல, ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தாயார் இடத்துல யஹ்யா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தாயார் சொல்வார்களாம், இன்னி ல அஜிது மா ஃபீ பத்னி யஸ்ஜுது லிமா ஃபீ பத்னிக, என் வயிற்றில் இருக்கிற சிசு உன் வயிற்றில் இருக்கிற சிசுவிற்கு சஜிதா செய்வதாக நான் உணர்கிறேன். என் வயிற்றில் இருக்கிற சிசுவாக இருக்கிற என் குழந்தை உன் வயிற்றில் இருக்கிற அந்த குழந்தைக்கு மரியாதை நிமித்தமாக சுஜூத் செய்வதாக நான் உணர்கிறேன் என்று யஹ்யா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தாயார் சொல்வதாக அறிஞர்கள் சொல்லித் தருவார்கள். அப்படி என்றால் சின்ன பிராயத்திலேயே, இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் அவர்கள் பிறக்கிற பிறப்பதற்கு முன்பு வயிற்றில் இருக்கிற பொழுதே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நபிமார்களுக்கு அத்தனை பண்புகளையும் அத்தனை குணங்களையும் அல்லாஹ் அமைத்து விட்டான் என்பதை நாம் பார்க்கிறோம். இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் சிறு பிராயத்தில் இருக்கிற பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மலக்கை அனுப்பி ஞானத்தை புகட்டுவதற்காக மலக்கை அனுப்பினான். அந்த மலக்கு வந்து சொல்வார், வானவர், அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான், அவனை உள்ளத்தால் நம்ப வேண்டும், நாவினால் அவனை திக்ர் செய்ய வேண்டும் என்றெல்லாம் சொல்லுகிற பொழுது சிறு பிராயத்தில் இருந்த இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்களா, கது ஃபஅல்து, நீங்கள் சொல்வதை நான் ஏற்கனவே செய்து கொண்டிருக்கிறேன். இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சின்ன பிள்ளை, சின்ன பிள்ளைக்கு கற்றுக் கொடுப்பதற்காக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மலக்கை அனுப்பி சொல்கிறான், அல்லாஹ்வை நம்ப வேண்டும், உள்ளத்தால் நம்ப வேண்டும், நாவினால் திக்ர் செய்ய வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கிற பொழுது நான் செய்கிறேன், செய்வேன் என்று சொல்லவில்லை, செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிறார் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். அப்படி என்றால் நபிமார்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எப்படி வாழ வேண்டும், எந்தெந்த நற்குணங்களோடு அதாவது வாழ்க்கையில் செயல்பட வேண்டும் என்பதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவர்களின் சின்ன வயதிலேயே அல்லாஹ் ஏற்படுத்தி விட்டான் தபியத்தாக. அதுபோன்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் எல்லா நற்குணங்களையும் அல்லாஹ் ஏற்படுத்தி அவர்களை நபியாக உலகத்திற்கு அனுப்புகிறான். எல்லா நபிமார்களுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கும் வித்தியாசம் உண்டு. எல்லா நற்குணங்களும் எல்லா நபிமார்களுக்கும் இருந்தாலும் கூட எல்லா நபிமார்களை விட குணத்திலும் எல்லா விஷயங்களிலும் சிறந்தவர்களாக அண்ணலம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திகழ்ந்தார்கள். அதை குறித்து இமாம் பூஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தனது கவியில் சொல்லுகிற பொழுது, ஃபாகன் நபியீன ஃபீ ஹல்கி வ ஃபீ குல்கி வலம் யுதானூஹு ஃபீ இல்மி வலா கரமி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் படைப்பிலும் படைப்பிலும் குணத்திலும் எல்லா நபிமார்களை விட உயர்ந்து விட்டார்கள். வலம் யுதானூஹு ஃபி இல்மி வலா கரமி, ஞானத்திலும் சரி, அதாவது அந்தஸ்திலும் சரி, எந்த நபிமார்களும் நபியை தொடவே முடியாது, நபியை நெருங்க முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களது குணத்தில் எந்த நபிமார்களும் நெருங்க முடியாது. அந்த அளவிற்கு குணத்தாலும் படைப்பாலும் உச்ச நிலையில் இருக்கிறார்கள் அண்ணல் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியத்தை குறித்து தனது பாடலால் வெளிப்படுத்துவார்கள் இமாம் பூஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள். எல்லா குணங்களின் அடிப்படையாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வாழ்வில் திகழ்ந்தார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா திருமறையில் சொல்லித் தருகிற பொழுது வ இன்னக லஅலா குலுகின் அதீம், நபியே நீங்கள் மேலான நற்குணத்தில் இருக்கிறீர்கள், மகத்தான நற்குணத்திற்கு சொந்தக்காரர்களாக நீங்கள் விளங்குகிறீர்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நபியின் குணத்தை குறித்து சித்தரிக்கிறார். ஒரு யகூதி ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே வந்து கேட்கிறார், சிஃப்லி அஹ்லாக்கன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குணங்களை குறித்து எனக்கு சொல்லுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது வாழ்வில் என்னென்ன நற்குணங்கள் இருந்தது, என்னென்ன நன்னடத்தைகள் இருந்தது, நல்ல பண்புகள் இருந்தது, நல்ல நாகரிகங்கள் இருந்தது என்பதை குறித்து எனக்கு விவரியுங்கள் என்று ஒரு யகூதி வந்து கேட்கிறார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்வார்கள், நீங்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே செல்லுங்கள். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குணத்தை பற்றி சொல்வதற்கு என்னை விட பிலாலுக்கு தகுதி உண்டு. என்னை விட பிலாலுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குணங்களை குறித்து அவர்களுக்குத்தான் தெரியும். எனவே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே சென்று நீங்கள் இதை குறித்து கேளுங்கள். அவர் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே வந்து கேட்பார், சிஃப்லி அஹ்லாக்கன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று கேட்கிற பொழுது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், நீங்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே சென்று கேளுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மகளார், அவர்கள் நெருங்கிய தொடர்பை பெற்றவர்கள். எனவே என்னை விட இதை பற்றி அறிந்தவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான். எனவே நீங்கள் அவர்களிடம் சென்று கேளுங்கள் என்று சொல்லுகிற பொழுது அவர் அந்த யகூதி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே வந்து கேட்பார்கள், நீங்கள் சொல்லுங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குணங்களை குறித்து. ஹஸரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்வார்கள், நீங்கள் ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே சென்று கேளுங்கள்.
என்னை விட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடம் அதிகம் தோழமையை பெற்றவர்கள், நெருக்கத்தை பெற்றவர்கள் ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குணங்களை குறித்து நீங்கள் தெரிய வேண்டும் என்றால் என்னை விட அவர்களிடம் சென்று கேட்டால் உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும் என்று சொல்லி அவர்களிடத்திலே அனுப்பி வைப்பார்கள். இறுதியாக அந்த யகூதி ஹஸ்ரத் அலியும் கர்ரமல்லாஹு வஜ்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலே வந்து கேட்பார்கள், யா அலி சிஃப்லி அஹ்லாக்கன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குணங்களை குறித்து எனக்கு சொல்லுங்கள் என்று சொல்லுகிற பொழுது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திருப்பி அவர் அவர்கள் இன்னொரு கேள்வியை கேட்பார்கள். அவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குணத்தை குறித்து கேட்கிறார். கேள்வி கேட்டவரிடத்தில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திருப்பி இன்னொரு கேள்வியை கேட்பார்கள். சிஃப்லி மதாஅத் துன்யா, உலகத்தில் இருக்கிற பொருட்களை எனக்கு சொல்லுங்கள். அந்த யகூதியை பார்த்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், இந்த இந்த அகிலத்தில் என்னென்ன பொருட்கள் இருக்கிறது என்பதை குறித்து எனக்கு விவரம் சொல்லுங்கள். அவர் சொன்னார், எப்படி என்னால் சொல்ல முடியும்? பரந்து விரிந்திருக்கிற விசாலமாக இருக்கிற இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பொருட்களையும் எப்படி என்னால் விவரிக்க முடியும் என்று அவர் சொல்லுகிற பொழுது அப்பொழுதுதான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், உலகம் மிக மிக அதாவது மிக மிக சிறியது, அல்லாஹ்வின் பார்வையில் மிக சொற்பமானது, அற்பமானது உலகம். அந்த உலகத்தின் பொருட்களையே உன்னால் வர்ணிக்க முடியாது என்று சொன்னால் கைஃப அசிஃபு அஹ்லாகஹு அஹ்லாகன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபியின் மேலான குணங்களை, நபியின் மகத்தான குணங்களை, பிரமாண்டமான நபியின் பண்பாடுகளை எப்படி நான் விவரித்து சொல்ல முடியும் என்று கேட்பார்கள் ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். விவரித்து